அடுத்த நிகழ்வாக இயக்க எழுச்சி பாடலினுடைய தொடர்ச்சியாக ஏற்கனவே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றத்தின் சார்பிலே தமுமுக தலைமையிலே என்கின்ற ஒரு கொள்கை பாடலை நாம் வெளியிட்டிருக்கின்றோம். அந்த பாடலை பாடிய பாடகரான கோவை சாகுல் அவர்கள் இப்போது இங்கே அந்த எழுச்சி பாடலை, மனிதநேய மக்கள் கட்சிக்கான எழுச்சி பாடலை இங்கே பாடுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல வல்ல அல்லாஹ்வினுடைய பெருங்கிருபையால் என்னை பாடுவதற்கு அனுமதி அளித்த தமுமுக தலைமை நிர்வாகத்திற்கும் அதை ஏற்படுத்தி தந்த கோவை மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மற்றும் என்னை தமுமுக கழக பாடல் பாடுவதற்காக ஊக்குவித்து வரும் அருமை நண்பர் கோவை எம் சுலைமான் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு ஒரு அரசியல் பாடலாக தமுமுகவிற்காகவே மனிதநேய மக்கள் கட்சி என்ற தலைப்பிலே ஒரு பாடல். அந்த பாடலை அருமை கவிஞர் எம் எம் ரஃபீக் அவர்கள் இயற்றி இப்பொழுது அந்த பாடல்களை பாடுகிறேன். மண்டிய இருள் கிழிக்கும் மக்களின் எழுச்சி, மாற்று அரசியலுக்கான மாபெரும் புரட்சி. இது சமுதாயத்தின் மனசாட்சி, வந்தது அரசியல் மறுமலர்ச்சி. இது சமுதாயத்தின் மனசாட்சி, வந்தது அரசியல் மறுமலர்ச்சி. மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி நலப்பணி புரிந்திட உருவாச்சு. இது நமக்காய் உழைக்கும் இறை சாட்சி. இது சமுதாயத்தின் மனசாட்சி. லஞ்சம் நம்மிடம் நெருங்காது, ஊழலுக்கிங்கே இடமேது. இனியும் வஞ்சிக்க முடியாது, இனியொரு காலமும் நடக்காது. லஞ்சம் நம்மிடம் நெருங்காது, ஊழலுக்கிங்கே இடமேது. இனியும் வஞ்சிக்க முடியாது, அவை இனியொரு காலமும் நடக்காது. உரிமை காத்திடவே வந்தாச்சு, உரிமை காத்திடவே வந்தாச்சு, இது மனிதநேய மக்கள் கட்சி. உரிமை காத்திடவே வந்தாச்சு, இது மனிதநேய மக்கள் கட்சி. இது சமுதாயத்தின் மனசாட்சி, வந்தது அரசியல் மறுமலர்ச்சி. மனிதநேய மக்கள் கட்சி நலம் பணி புரிந்திட உருவாச்சு, இது நமக்காய் உழைக்கும் இறை சாட்சி. உன்னால் வளர்ந்தது பல கட்சி, வளர்ந்த பின் உன் நிலை என்னாச்சு? உன்னால் வளர்ந்தது பல கட்சி, அது வளர்ந்த பின் உன் நிலை என்னாச்சு? உணர்வுகள் மதிக்க மறந்தாச்சு, நம் உரிமைகள் பலதும் பறிபோச்சு. உணர்வுகள் மதிக்க மறந்தாச்சு, நம் உரிமைகள் பலதும் பறிபோச்சு. நிலை மாற்றிட வந்தது நம் கட்சி, நிலை மாற்றிட வந்தது நம் கட்சி. இது மனித நேய மக்கள் கட்சி. நிலை மாற்றிட வந்தது நம் கட்சி, இது மனித நேய மக்கள் கட்சி. இது சமுதாயத்தின் மனசாட்சி, வந்தது அரசியல் மறுமலர்ச்சி. மனிதநேய மக்கள் கட்சி நலப்பணி புரிந்திட உருவாச்சு, இது நமக்காய் உழைக்கும் இறை சாட்சி. நியாயத்தின் பக்கம் நாம் இருப்போம், அநியாயத்தை உடனே வேறறுப்போம். இழந்தவை மீட்டிட குரல் கொடுப்போம், அவை வென்றிட ஒன்றாய் அணிவகுப்போம். நியாயத்தின் பக்கம் நாம் இருப்போம், அநியாயத்தை உடனே வேறறுப்போம். இழந்தவை மீட்டிட குரல் கொடுப்போம், அவை வென்றிட ஒன்றாய் அணிவகுப்போம். விலை உயிர் என்றாலும் அர்ப்பணிப்போம், விலை உயிர் என்றாலும் அர்ப்பணிப்போம். நல்ல மனித நேயத்தை நாம் வளர்ப்போம். விலை உயிர் என்றாலும் அர்ப்பணிப்போம், நல்ல மனித நேயத்தை நாம் வளர்ப்போம். இது சமுதாயத்தின் மனசாட்சி, வந்தது அரசியல் மறுமலர்ச்சி. மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி நலப்பணி புரிந்திட உருவாச்சு, இது நமக்காய் உழைக்கும் இறை சாட்சி. இது சமுதாயத்தின் மனசாட்சி.
நன்றி கோவை சாகுல் அவர்களே.